வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரை இளங்கன்று தோப்புங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டரில் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை நாலு ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை இளங்கன்று தோப்புங்க, மீதி ஒரு ஏக்கரா வந்து விவசாய நிலங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வயசு ஆச்சுங்க. கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்துங்க பஞ்சாயத்து ஏரி வழியாக உள்ளே வந்துக்கலாங்க. இதாக பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. தண்ணி பாருங்கள் மேலாலே இருக்குங்க. ஒரு தனி கிணறு சர்வீஸுங்க, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க இந்த பூமிக்குங்க. கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. மூணு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கன்று தோப்புங்க, ஒரு ஏக்கரா விவசாய நிலம். அந்த மூணு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா மட்டும் ஒரு ஒன்றரை வயசு மரங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வயசு மரங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. மீதி ஒரு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரணுங்க. காரத்தூர்லேருந்து நாலு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. இது பார்த்தீங்கன்னா கரும்பு காடுங்க. இதில் ஒரு ஏக்கரா கரும்பு போட்டிருக்கிறாங்க. அந்த கோழிப்பள்ளிலேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம் நம்மங்க. அங்கே தான் வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் அமராவதி பாசனம் பாயிங்க. நம்ம மீதி வந்து தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் காப்புக்கு வந்துடுங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். மொத்தம் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க. காரத்தூர்லேருந்து நாலு கிலோமீட்டருங்க. ஒரு ஏக்கரா ஃபுல்லாகவே கரும்பு காடுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்ச கன்றுங்க. ஒரு ஆறு மாதம் ஆச்சுங்க. தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க இந்த ஏரியாவிலைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்து மரங்க.